அழகுநாச்சி அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆலயத்தில் கடந்த ஆறு மாதங்களாக பௌர்ணமி தினத்தன்று அழகுநாச்சி அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்து பதினோரு அபிஷேகத்தோட பௌர்ணமி பூஜை மாலை நேரத்தில் வெகு சிறப்பாக நடந்துகிட்டு வருது. கிருணாக்கோட்டையைச் சேர்ந்த அண்ணன் இளையராஜா அவங்களோட குடும்பம் தான் இதை வந்து ஒரு ஆர்வமாக ஆரம்பித்து இன்றைக்கி வந்து நிறைய பக்தர்களோட அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு வருது. முதல் பௌர்ணமி பூஜையிலேருந்து அண்ணன் இளையராஜா வந்துக்கிட்டு இருக்க பக்தர்களோட கோரிக்கை வந்து இதை நல்லா பெருசாக பண்ணணும், இன்னும் பத்து நூறு பக்தர்கள் உள்ளே கொண்டு வந்து நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும் பௌர்ணமி நாளன்று குலதெய்வ வழிபாடுன்றது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக நீங்கள் வந்து ஜாதகம்லாம் பார்க்க போவாங்க, ஜாதகத்தில் தசாபுத்தி கட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் இருக்காது. தொடர்ச்சியாக துன்பங்கள், தொடர்ச்சியாக தோல்விகளோடையே வந்து அல்லல் பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கள ஜோதிடரே நீங்கள் போய் உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்படி குலதெய்வத்தை கும்பிடா எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற அந்த குலதெய்வ வழிபாடுலையும் அந்த பௌர்ணமி அன்னைக்கு போய் அந்த குலதெய்வத்தையும் ஒரு இஷ்ட தெய்வத்தை, கிராம தெய்வத்தை நம்ம கும்பிட்டோம்னா வழிபாடு செய்கிறது வந்து பல மடங்கு உங்களுக்கு புண்ணிய காரியங்களை, உங்களோட வேண்டுதல்களை பல மடங்கு வந்து வேகமாக விரைவாக பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வழிபாட்டு முறையில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் இந்த பௌர்ணமி வழிபாடுன்றது. நீங்கள் வந்து அழகுநாச்சி அம்மன் நம்ம தாயை வந்து குலதெய்வமாக கும்பிட்றவங்க பல ஊரில், நம்ம ஊர்லேருந்து நூறு இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் கூட கொத்து கொத்தாக பல குடும்பங்களோட இரநூறு குடும்பம் முந்நூறு குடும்பமாக பல ஊர்களில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுபோக நம்ம அழகுநாச்சி அம்மன் கோயில் ஆலயத்தை சுற்றி ஐந்து கிராமத்தில் இருக்க மக்கள் இஷ்ட தெய்வமாக கிராம தெய்வமாக நம்ம அழகிய நம்ம வழிபட்டு செஞ்சுக்கிட்டு வர்றோம். இப்படி இஷ்ட தெய்வமாக கிராம தெய்வமாக பக்தர்களாக வணங்கிக்கிட்டு இருக்கவங்களாகட்டும் சரி, நம்ம அழகிய நீங்கள் வந்து குலதெய்வமாக வணங்குறவங்களும் சரி, அந்த பௌர்ணமி நாளன்று ஆலயத்திற்கு வந்து அம்மா தாயே என் கு என் பிரச்சனையை தீக்கிட நீக்கி வைடா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னால் தாங்க முடியலை அப்படின்னு ஒரு சொந்த தகப்பன்ட்ட ஒரு தாயிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் மனசார உங்கள் மனம் உருகி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறையிறத நல்லா அது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்களும் வந்து ஒரு முறை நீங்கள் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அதை அந்த அனுபவத்தை பெறுங்க. நீங்கள் வரும்போதே தாயே நான் பத்து பூஜைக்கு வர்றேன், ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் தொடர்ச்சியாக வர்றேன் பௌர்ணமி பூஜைக்கு, உள்ள ஒரு மண்டலத்துக்கு நான் பௌர்ணமி பூஜைக்கு வர்றேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கங்க. எப்படி பழனி முருகனுக்கு நம்ம மாலை போட்டு போகிறோமோ, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம வேண்டிக்கிட்டு அந்த கோயில்களுக்கு நம்ம வந்து தொடர்ச்சியாக போகிறோமோ, அது மாதிரி இந்த பௌர்ணமி பூஜையும் நீங்கள் வேண்டிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு தொடர்ச்சியாக வர்றதுக்கு அந்த பௌர்ணமி பூஜையில் வந்து கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதனோட பலனை நீங்கள் கண்கூடாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்து தர்மத்தில் வழிபாட்டுக்குன்னு சில நாட்கள் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து அஷ்டமியில் அதை செய்ய வேணாம், நவமியில் இதை செய்ய வேணாம், பௌர்ணமியாக இதை நல்ல இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அப்படியான தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். நம்ம பூமியில் வந்து அந்த நிலவோட மிகப்பெரிய அதிர்வுகள் இருக்கிற நாள், ஒரு சுப நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. அதில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வணங்கும் போது அது பல மடங்கு பலனை தரும்னு நம்ம ஐதீகத்தில் பல நூற்றாண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம இதை வந்து இருக்குது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களில் பௌர்ணமி வழிபாடு, பௌர்ணமி அன்னைக்கு ஆலயத்தில் தங்கி இரவு முழுக்க அங்கேயே தங்கியிருப்பாங்க. தங்கி அந்த குறிப்பிட்ட நாள் அவங்க வேண்டிக்கிட்ட அந்த பௌர்ணமி நாட்கள் அங்கே கழித்து அவங்க வாழ்க்கையில் மேம்பட்டவங்கள பல பேரை நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படியான பெரிய விஷயத்த நம்ம ஆலயத்துலேயும் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறப்ப நினைக்கும் போதே மனசுக்குள்ளே ஒரு தித்திப்பு, அதுக்கு நம்மளாம் ஒரு கருவியாக இருக்க போகிறோமே இந்த காரியத்துக்கு அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இளையராஜா அண்ணனாக இருக்கட்டும், திரு பழனியப்பன் கருப்புசாமி அடி அவர்கள், மற்ற பக்தர்களும் இது ஒரு ஆறு மாதமாகவே நம்ம பேசுகிறோம். நம்ம ஆர்வ மிகுதியில் ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறோம். ஆனால் இது வந்து பெரிய செலவுள்ள விஷயம். நம்ம வந்து இதை எடுத்து செய்யும்போது காலத்துக்கும் கொண்டு போகணும். நம்ம காலம் இல்லை, நம்ம காலத்துக்கு பின்னாடியும் ஆயிரம் வருஷங்களுக்கு நடக்க போகிற விஷயம். தொட்டோன்னா இது தொடர்ச்சியாக நடக்கணும் அப்படின்னு ஆறு மாதமாக இதில் இருக்க சில விஷயங்களில் குறைபாடுகள்லாம் யோசனை பண்ணி திட்டமிடலோட இப்போ வந்து இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முதல் பூஜையாக மார்கழி மாதம் இருபத்தி ஒம்பது வருகின்ற திங்கக்கிழமை வெகு சிறப்பாக பண்ணுறதுக்கு இப்போ திட்டமிட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரரூபா வரைக்கும் நிதி தேவைப்படுறதுனால ஒரு இருபத்தஞ்சி பேர் வர உபயதாரராக சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு உபயதாரரும் முந்நூறு ரூபாய் வந்து பணம் செலுத்திட்டு நம்ம ஒரு இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து ஒரு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து இப்போ பூஜைக்கு உள்ள பதினோரு அபிஷேகங்களுக்குள்ள சாமானாக இருக்கட்டும், பூஜைக்குள்ள மாலை மலர்களாகட்டும், பூஜை முடிஞ்ச பின்னாடி வருகின்ற பக்தர்களுக்கு பசியார சாப்பிட அன்னதானம் இடுறதாகட்டும், எல்லாமே இந்த எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம மிக சிறப்பாக செய்ய முடியும். நம்ம நெல்லுகுண்டுப்பட்டியில் இருக்க சிவன் கோயில் மெய்ஞான மூர்த்தீஸ்வரர் ஆலயத்தில் இதே முறையை பயன்படுத்தி நம்ம வந்து கடந்த மூன்று வருடமாக பிரதோஷ பூஜையில் அன்னதானம்லாம் செஞ்சு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மெத்தடில் வந்து நம்ம இந்த பௌர்ணமி பூஜையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிடலோட இந்த காரியத்தை நம்ம எடுத்து முன்னாடி கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். அதனால் இதை இப்போ இந்த வீடியோ பார்க்குற பக்த கோடிகள் நீங்கள் வந்து பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டு பெரிய புண்ணியங்களை பெறணும். ரெண்டாவது, நீங்கள் இந்த பூஜையில் வந்து பெருந்திரளாக பெருங்கூட்டமாக பக்த கோடிகள் எல்லாம் கலந்துக்கிற போது எடுத்து செய்கிறவங்களுக்கும் ஆர்வம் பல மடங்காகும். அப்போ தான் இந்த பூஜையை நம்ம பல நூற்றாண்டுகளுக்கு இன்னும் கொண்டு போக முடியும். அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இப்போ மொதல் பூஜை வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு மொதல் நாள் வருது. பொங்கல் வருதேன்னு சொல்லிட்டு யாரும் இருந்துட வேணாம். வந்தோம் நம்ம வந்து இந்த தடவை மூணு மணிலேருந்து நாலரைக்குள்ளே பூஜையை பண்ணிடலாம். பக்தர்கள் பொங்கல் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கணுங்கிறக்காக இந்த டைமிங் வச்சுருக்கோம். அதே மாதிரி ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு சிறப்பான பூஜை பல பக்தர்களுக்கு பாவ விமோசனமும் அவங்க வாழ்க்கையில் புண்ணியம் வந்து சேர்த்து நம்ம ஆலயத்திற்கு வந்து அவங்க பெற போகிறாங்க. அப்போ அதுக்கு நம்ம ஒரு கருவியாக இருக்க போகிறோம் அப்படின்னு ஒரு நினைக்கிறவங்க எல்லாரும் இதுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பக்தர்கள் நீங்கள் உபயதாரராக சேர்ந்துக்கலாம். மாதத்துக்கு முந்நூறுரூபான்றது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பூஜை தான். முந்நூறு முந்நூறுன்றது ஒரு பெரிய பணம் இல்லை. அதனால் நீங்கள் நீங்கள் வந்து நம்ம வாழ்க்கை முழுக்க இந்த உபயதாரராக சேர்ந்து நம்மளால் சிறப்பாக அதை செய்ய முடியும், இடையில விட்டுட்டு போயிடக்கூடாது, ரொம்ப கவனமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து நீங்களும் இதில் உபயதாரராக சேர்ந்துக்கலாம். உங்களுக்கு இடம் இல்லை, எல்லோரும் ஃபுல்லாகிருச்சு அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டோம். எத்தனை உபயதாரர் வந்தாலும் சேர்த்துக்கிட்டு இந்த பூஜையை பல மடங்கு சிறப்பாக கொண்டுட்டு போகிறதே நம்மளோட நோக்கம். அதனால் இந்த முந்நூறுரூபா செலுத்தி இவ்வளோ பெரிய ஒரு வர ஒரு பெரிய இனிமேல் வரலாற்றில் இடம் பெற போகக்கூடிய நம்ம ஆலயத்தை பெரும்பாலும் காட்டுக்கோவில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை குறிப்பிட்ட ஆள் வருவாங்க, மீதி நாள்லாம் பெருசாக இருக்க மாட்டாங்க, பூசாரிகளே ஏதாவது ஒரு நேரத்திலே வருவாங்கன்ற மாதிரி சூழ்நிலைகளை மாற்றி நம்ம ஆலயத்தில் பௌர்ணமி தினத்தன்று பல நூறு பேர் வந்து கூடி நம்ம ஆலயம் வந்து கண்கொள்ளா காட்சியாக அன்னைக்கு இருக்கணும். அதுக்கு பக்த கோடிகள் எல்லாரும் உங்களோட முழு ஆதரவை கொடுத்து பூஜையிலே வந்து கலந்துக்குங்க, உபயதாரராக வந்து சேர்ந்துக்கிற சொல்லி எல்லார்ட்டையும் வேண்டுகோள் விடுத்து என்னோடய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.